குவைத்தில் அரசுமுறை பயணம் முடிந்து பிரதமர் மோடி டெல்லி வந்தடைந்தார். அவரை குவைத் பிரதமர் விமான நிலையத்திற்கு வந்து வழி அனுப்பி வைத்தார். அரசுமுறை பயணமாக குவைத் சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு பட்டத்து இளவரசர் ஷெபா அல் காலித் அல் ஷெபாவை சந்தித்து பேசினார். பின்னர் அந்நாட்டு முக்கிய பிரதிநிதிகளுடனும் உயர்மட்ட ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தின் போது இரு நாடுகளுக்கு இடையே உட்கட்டமைப்பு, தொழில்நுட்பம், மருந்து உற்பத்தி, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பாக முக்கிய முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. அதைத் தொடர்ந்து இந்தியா குவைத் இடையே பல்வேறு துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பிரதமர் மோடி மற்றும் குவைத் மன்னர் Sheikh Meshal Al Ahmad Al Jaber Al Sabah முன்னிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை பிரதிநிதி அப்துல்லா அலி அல் யாஹியா புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொண்டனர். இந்நிலையில் குவைத்தில் அரசுமுறை பயணம் முடிந்து பிரதமர் மோடி டெல்லி வந்தடைந்தார். அவரை குவைத் பிரதமர் விமான நிலையத்திற்கு வந்து வழி அனுப்பி வைத்தார். குவைத் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி அந்நாட்டு மன்னர் Sheikh Meshal Al Ahmad Al Jaber Al ஷபாவை சந்தித்து பேசினார். அப்போது குவைத் நாட்டின் மிக உயரிய விருதான the Order of Mubarak the Great என்ற விருது பிரதமர் மோடிக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு தலைவர்களும் இந்தியா குவைத் இடையேயான நல்லுறவை மேம்படுத்தும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதித்தனர். குவைத் நாட்டின் உயரிய விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டதன் மூலம் அவர் பெற்றுள்ள வெளிநாட்டு விருதுகளின் எண்ணிக்கை இருபதாக உயர்ந்துள்ளது.